அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பி என்ற ஆங்கில மெய்யெழுத்து அதுக்கு இப்பு உச்சரிப்பு வரும் என்றும், அந்த பி போய் ஏ என்ற உயிரெழுத்தோடையும் இ என்ற உயிரெழுத்தோடையும் ஐ என்ற உயிரெழுத்தோடையும் ஓ என்ற ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது என்னென்ன வார்த்தைகள் வரும்போது உங்களுக்கு வீடியோ போட்டு விளக்கியுள்ளேன். இந்த வீடியோவில் பாருங்கள், தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகம் பக்கம் நூற்றி நாற்பத்தஞ்சில் அடுத்து பி போய் ஆங்கில உயிரெழுத்து யூவோடு சேர்ந்தால் என்ன வார்த்தைகள் உண்டாகும் என்பதை இந்த வீடியோவில் விளக்கப் போகிறேன். பி நான் சொல்லுகிறேன், பி என்பது ஆங்கில மெய்யெழுத்து, அதுக்கு இப்பத்தே யூ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு என்னென்ன உச்சரிப்பு சொல்லியிருந்தேன்? உ உ ஆ மூணு தமிழ் உயிரெழுத்துக்கு வரும். அந்த யூ என்ற ஆங்கில உயிரெழுத்து என்ன வரும்? உ ஊ ஆ மூணு உயிரெழுத்துக்கு வருதுங்க. அப்போ அந்த மூ அந்த பி ஒய் யூவோட சேர்ந்தால் என்னென்ன உச்சரிப்பு வார்த்தை என்பதை இப்போ கவனமாக பார்த்து வருங்கள். முதல் காட்டத்தில் பாருங்கள், பி கூட்டல் you PU, பிக்கு என்னது இப்புத்தே, யூவுக்கு முதல் உச்சரிப்பு உ, தமிழ் உயிரெழுத்து உ. அப்போ இப்பு ஊ பூண்டு உண்டாகும். இப்பு என்ற மெய்யெழுத்து ஊ ஊ என்ற உயிரெழுத்து சேர்ந்தால் என்ன உயிர்மெழுத்து உண்டாகுது தமிழில்? பூ. அப்போ பியூஓ முதல்ல பூண்டு படிக்கணும் பாருங்கள். புஷ் புஷ் என்னது? புஷ் புதர். இன்னொரு பூ இன்னொரு பூ இருக்குது, பி இருக்குது, அந்த பி போட்டால் புஷ்னா தள்ளுன்னு சொல்கிற பார்த்தீங்களா, புஷ்ஷு. இது புஷ் புதர். அடுத்து பாருங்கள், புல்லட்டின். புல்லட்டின்டா செய்தித்தாள். ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸுக்கு பூவுக்கு என்ன வருது? பி போடணும். ஆம்புலன்ஸ்னால் நோயாளி வாகனம், நோயாளி அவசர வாகனமாக ஏற்றிட்டு போகிறது ஆஸ்பத்திரிக்கு. பட் புட்சரி, பியு என்ன போட்டிருக்கா? புட்சரின்டா கொலை செய்கிறது. புத்திசம் புத்த மதம், புத்திசத்துக்கு பியு பூ, புத்திசம் புத்த மதம். புல்புல் புல்புல் பியு பூ, இல்லுக்கு எல்லு, இன்னொரு பியு பூ, இல்லுக்கு இல்லு எல்லுக்கு. அப்போ புல்புல்னா பாடும் பறவை. புல்லக் காளை மாடு, புல்லக்குன்னா என்னங்கய்யா? காளை மாடு. பாபு பாபு நம்ம பேர் வைப்பாங்க, ஆனால் பாபுன்னா என்ன டிக்ஷனரியில் போட்டிருக்க அர்த்தம் பிரபு, ஐயா, பெரிய ஆள்களை பெரிய பணக்காரர்களை சொல்கிறது பாபு. பாபு பிரபு ஐயா. புரூஸ்லி கராத்தே வீரர்.
பூம்புகார். பூ பிஓஓ பூ, இம்முக்கு எம்மு, பூ அது உள்ளே வர பூவுக்கு பியூ போட சொல்கிறேன். பூம்புகார் ஒரு நகரம். என்னது தமிழ்நாட்டில் இருக்க நகரம் பூம்புகார். நம்ம இதில் சிலப்பதிகாரத்தில் வரும் பூம்புகார் கோவலன் கண்ணகி. அப்போ முதல்ல பியூ எப்படி படிக்கணும்? பூ பூண்டு படிக்கணும். ரெண்டாவது இடத்துல பாருங்கள், ரெண்டாவது யூவுக்கு என்ன உச்சரிப்பு? ஊ. அப்போ இப்போ பூண்டு படிக்கணும். அதே பியூவை பூண்டு படிக்கணும். பாருங்கள் நடுக்கட்டில் பூட்டான் நாடு. கான்ட்ரிபியூஷன், கான்ட்ரிபியூஷன் சந்தா தொகை. பியூ அரட் கண்ணாடி குழல். பியூரோ பீரோ, நம்ம வீட்டில் வச்சுக்க பீரோண்டுவோ, அதுக்கு பியூரோ உச்சரிப்பு. பியூக்கள், பியூக்கள் ஊதும் இசைக்கருவி. பியூராட்சி அதிகார வர்க்கம். கபூகி காவுக்கு கேஏ, பூவுக்கு என்னது பியு பூன்னு படிச்சுறாங்க, கீக்கு கே. கபூக்கிண்டா சப்பானிய நாடகக்கலை. பூம்புகார், பூம்புகார் நகரம். பூம்புகாருக்கு ரெண்டு ஓவும் போடலாம், பூவுக்கு பியும் போடலாம். பூம்புகார். ஆம்பூர் வேலூர் மாவட்டத்தில் இருக்குது தமிழ்நாட்டில் நகரம் ஆம்பூர். பெரம்பூர், அந்த பெரம்பூர் பூவுக்கு பியு, பெரம்பூர் சென்னையில் இருக்குது ஒரு பகுதி. அப்போ முதல்ல பியு பூண்டு படித்தோம், அடுத்து ரெண்டாவது பூண்டு படித்தோம், மூணாவது என்னது யூவுக்கு ஆ உச்சரிப்பு. அப்போ இப்போ ஆ பாண்டு படிக்கணும், பியூவை பாண்டு படிக்கணும். பர்மா, பர்மா பக்கத்தில் இருக்க நாடு, நாடு பர்மா. பர்டன், பர்டன் பியூவை பாண்டு படிக்கணும். பர்டன்னா சுமை. பரியல், பரியல் பிணம் புதைத்தல். பட்டர், பட்டர், பட்டர் என்னங்கய்யா? பட்டர், பட்டர், பட்டர்னா என்ன இருக்கு? என்ன இருக்குது? பட்டர்னா வெண்ணெய். பட்டக், பட்டக் புட்டம். பசர், பசர் ஒளி உண்டாக்கும் கருவி. பஞ்ச், பஞ்ச் கொத்து. பட்லர், பட்லர் நேரங்க வேலையாள். பபுள், பபுள் நீர்க்குமிழி. ஆல்பம், ஆல்பம் புகைப்படம். ஆவுக்கு ஏ, இல்லுக்கு எல்லு போடுறோம், பாவுக்கு பியூ, இம்முக்கு எம். அப்போ ஆல்பம்னா புகைப்படம். அப்போ இந்த நூற்றி நாற்பத்தஞ்சாம் பக்கத்தில் என்ன பார்த்தோம்? பியோட யூ சேர்த்தா பூண்டு படிக்கணும் முதல்ல உச்சரிப்பு. ரெண்டாவது பூண்டு படிக்கணும்.
மூணாவது பாண்டு படிக்கணும். அதே மாதிரி எஸ்யூவை சூண்டு படிக்கணும். முதல்ல சு சுப்ரீம், அடுத்து அதே எஸ்யூவை சூப்பர்னு படிக்கணும். மூணாவது எஸ்யூவை சாண்டு படிக்கணும், சன்னு வரும் பார்த்தீங்களா? அது எம்யூவை மூன்று படிக்கணும். ரெண்டாவது மூ உச்சரிப்பு, மூ மூணாவது மா மட்டன் மஷ்ரூமுக்கெலாம் எம்யூதே வரும். மர்டருக்கெலாம் எம்யூ மா, மாவுக்கு எம்ஏ போடக்கூடாது, மட்டனுக்கெல்லாம் எம்யூ வந்துடும். அப்போ ஆங்கில மெய்யெழுத்தோட யூஸ் you என்ற ஆங்கில உயிரெழுத்து சொல்லும்போது இப்போ எஸ்யூ சொன்ன சு சு சா, ஆர்யூ சேர்ந்தா ரூ ரூ ரா வரும் பார்த்தீங்க. எல்லோட யூ சேர்ந்தா லு லு லா. இந்த உச்சரிப்பு தான் இங்கே ஒன்று ஒன்று இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்தந்த உச்சரிப்பு யூ என்ற ஆங்கில உயிரெழுத்து சேரும்போது இந்த உச்சரிப்பு மட்டும்தான் வரும், வேறு வரவே வராது. இது கூட்டு மனப்பாடம் இல்லை, கவனித்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதை இந்த உச்சரிப்பு கூட தான் நம்ம படிக்கணும். ஆங்கில மெய்யெழுத்து ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்தால் என்னென்ன உச்சரிப்பு வரும்னு நான் இப்போ விளக்கிட்டுக்கே இதே வரும். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், நூற்றி நாற்பத்தாறாம் பக்கத்துக்கு வந்துருங்க. அந்த பிஓஏ ஒய்யோடு சேரும்போது ஒய் என்பது ஆங்கில உயிரெழுத்து கிடையாது, ஆங்கில மெய்யெழுத்துத்தே. ஆனால் ஆங்கில உயிரெழுத்தோடு வைக்க சொல்லியிருக்கேன், ஆறாவது எழுத்தா வைக்க சொல்லியிருக்கேன். அப்போத்தே எல்லா வார்த்தையும் படிக்கணும்னு நான் சொல்லி விளக்கியிருக்கேன் ஏற்கனவே. அப்போ ஆறாவது எழுத்தாக நம்ம வச்சுருக்க ஒய் போய் அது பியோட சேர்ந்தால் என்னென்ன உயிர் மெய்யெழுத்து உண்டாகும்ன்றது பா பா பார்க்குறேன், பார்த்துக்கிட்டே வருங்க. முதல் கட்டத்தில் அந்த ஒய்க்கு என்ன சவுண்ட் சொல்லியிருக்கேன், ஒய்க்கு ஐ வரும் ஈ வரும். எப்படி ஐ என்ற உயிரெழுத்துக்கு ஐ இ ஈ மனுஷோ, இங்கே ஒய்க்கு ஐ வரும் ஈ வரும். இப்போ பாருங்கள், பியோட ஐ முதல்ல ஒய்யை சேர்க்குறான் முதல் கட்டத்தில். இப் முதல் ஒய்க்கு என்ன சவுண்ட் சொன்னேன், ஐ சொன்னேன். அப்போ இப்போ ஐ பைன்னு படிக்கணும். பி ஒய் எப்படி படிக்கணுமா, பை. ரெண்டாவது பீன்னு படிக்கணும். ஏண்டா ஒய்க்கு ஈ சவுண்டு இருக்குன்றே. அப்போ முதல் உச்சரிப்பு பியோட ஒய் சேர்த்தா பைன்னு படிக்கணும். இப்போ பாருங்கள், கோபை அலட்சியமாக விடுதல், லல்லபை தாலாட்டு பாட்டு, நியர்பை அருகில், பைலா பைலா பிஒய் பை பை லா லா எல்ஏ டபிள்யூ லா பைலான சட்டத்திட்டங்கள், பைபாத் பக்கவழி, பை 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 போய் வருகிறேன், அந்த ஈ குச்சரிப்புள்ள பை தனித்துள்ள, by the by by the by தற்செயலாக, பைபாஸ் வேறுபாத அதாவது சுற்றுப்பாறை, பைபாஸ் ரோடு சொல்ல பார்த்தீங்களா, பைபாஸ். பைட் கண்ணின் திறவு அளவு, கண்ணினுடைய திறன் அளவு, பைட் பைட். அப்போ பிஒய் எப்படி படிக்கிற முதல் உச்சரிப்பு பை. ஏண்டா ஒய்க்கு ஐ உச்சரிப்பு இருக்குண்டே, பிக்கு இப்பு ஒய்க்கு ஐ, இப்போ ஐ பைன்னு உண்டாகுது. ரெண்டாவது ஒய்க்கு இ சவுண்ட் சொன்னீங்க, அப்போ இப்பி பீண்டு படிக்கணும். ரெண்டாவது கட்டத்தில் பாருங்கள், இப்பி சப்பி சப்பி, அது பிஒய்யை பீண்டு படிக்கிறான், சப்பி கொளுத்த, டாப்பி வரிப்பூனை, டாப்பி வரிப்பூனை லூபி, எல்ஓஓ லூ பி பிஒய் பி, லூபின்டா முட்டாள். பூபி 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 பிஓஓ பூ பிக்கு பிஒய் பூபின்டா மடையன். கப்பி கப்பி கப்பின்டா கணவன். நம்ம ஹஸ்பண்டுன்ற வார்த்தை இருக்குது, இன்னொரு வார்த்தை கப்பி, கப்பின்டா கணவன். பேபி பேபி தெரியும் குழந்தை. டோபி டோபி கூஜா. பிளாப்பி பிளாப்பி உறுதி இல்லாத. ஹாபி ஹாபின்னா முட்டாள். அபிஸ் அபிஸ்னா நரகம். அப்போ இந்த இந்த ஒய் என்ற கூடுதல் உயிரெழுத்து நான் சொல்லியிருக்கேன், ஆறாவது எழுத்தை வச்சுருக்கோம் பாருங்கள். அப்போ மையின்டா என்னது? M Y M Y my. Myopia மயோபியாண்டா MY போய் போடணும். இப்போ அகாடமி அந்த மீக்கு MY வந்துடும். மித்தாலஜின்ற வார்த்தை இருக்குது புராணங்கள், மித்தாலஜி மீக்கு எம்ஐ போடக்கூடாது, MY வந்துடும் பார்த்துங்களா. அப்போ எஸ்ஸோட எஸ்ஸோட ஒய் சேர்த்தா சைண்டு படிக்கணும், எஸ்ஸோட ஒய் சேர்த்தா சீண்டு படிக்கணும். சில சிலபஸுக்கெல்லாம் எஸ் ஒய் தான் வரும். ஆரோட ஒய் சேர்த்தோம்னா ரையின்னு படிக்கணும். ரயாட்டுன்ற வார்த்தை இருக்க உழவன். ஆரோட ஒய் சேர்த்தா ரீண்டு படிக்கணும். கண்ட்ரி ட்ரீ டீ வரும் பார்த்தீங்களா? அப்போ ஒய்யும் சேர்த்தாத்தே இந்த இந்த கண்ட்ரிக்கெலாம் ஆர்ஒய் போட முடியும், ஆர்ஐ போட்டால் தப்பு. அப்போ எல்லோட ஒய் சேர்த்தா லையின்னு படிக்கணும், லைசால் வரும் பார்த்தீங்களா? எல்லோட ஒய் சேர்த்தா லீ ஏர்லி வரும் பார்த்தீங்களா? அப்போ இந்த ஆங்கில மெய்யெழுத்து பி ஒய் இப்பு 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 போய் ஒய்யோட சேர்ந்தா என்ன பண்ண பையின்று படிக்கணும், பீன்று படிக்கணும்னு சொல்கிறேன். இப்படி ஒவ்வொரு மெய்யெழுத்தும் போய் இந்த இந்த ஆறாவது எழுத்து நான் வச்சுருக்கேன், அஞ்சு எழுத்துத்தையும் ஏஇஐஓயுதே ஆங்கில உயிரெழுத்து, ஆறாவது எழுத்தை வச்சா தானே இந்த வார்த்தையெல்லாம் படிக்க முடியும். அப்போ இது பாரு, இப்படி இப்போ திரும்ப திரும்ப வேதனையோடு சொல்கிறேன். நீங்கள் இந்த பா இந்த இவ்வளவு ஆங்கிலம் மெய்யெழுத்துக்கு போய் ஆங்கில உயிரோடு சேர்ந்து இவ்வளோ வார்த்தைகள் உண்டாகின்ற ஆங்கிலம் படிக்கிறதுக்கு எந்த வீடியோவிலையும் போட்டு உங்களுக்கு விளக்கலை. நான் இவ்வளவு எனது ஆண்டவர் கொடுத்த ஞானத்தை நான் உங்களுக்கு விளக்கிட்டுருக்கேன். ஐநூற்றி அறுபது பக்கம் உள்ள இந்த புக்கை தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புக்கள் இரண்டாம் பாகம் வெளிவந்து உங்க எல்லாத்துக்கும் வாங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆங்கிலம் வாசிக்கலாம் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் அனைவரும் பார்த்து பயன்படுங்கய்யா. உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கும் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த உச்சரிப்பு வேறு இல்லை. தமிழ் எப்படி ஆங்கி உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெழுத்து உண்டோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் இப்படி உண்டாகு நான் உங்களுக்கு விளக்கி கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.